தனது மகன் நலம் பெற வேண்டி ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணின் மனைவி திருப்பதியில் நேர்த்திக்கடன் நிறைவேற்றியுள்ளார். அவரது மகன் தற்போது எப்படி இருக்கிறார் என்பதை பார்க்கலாம். ஆந்திர மாநில துணை முதலமைச்சராக பதவி வகித்து வருபவர் pawan kalyan. இவருடைய மனைவி அன்னா லெஜினோவா. இவர்களுடைய மகனான மார்க் சங்கர் என்பவர் சிங்கப்பூரில் உள்ள பள்ளி ஒன்றில் படித்து வருகிறார். இதனிடையே அந்த பள்ளியில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கிய மார்க் சங்கருக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் புகையை சுவாசித்ததால் நுரையீரல் பாதிப்பும் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது பற்றி தகவல் அறிந்ததும் pawan kalyan சிங்கப்பூர் விரைந்து சென்று தனது மகனின் உடல் நலனை பார்வையிட்டார். மகனின் உடல் நலம் தேறியதை அடுத்து மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பியுள்ளனர். இதனையடுத்து மகன் மற்றும் மனைவியுடன் pawan kalyan ஹைதராபாத் திரும்பினார். இந்த நிலையில் pawan kalyan மனைவி அன்னா லெஜினோவா திருப்பதி கோவிலுக்கு வந்து தேவஸ்தானம் விதிகளின்படி காயத்ரி சதனில் உறுதிமொழி ஆவணத்தில் கையெழுத்திட்டார். கிறிஸ்துவர் என்பதால் ஏழுமலையான் மீதும் இந்து மதத்தின் மீதும் நம்பிக்கை இருப்பதாக கூறி ஆவணத்தில் கையெழுத்திட்டு தலைமுடியை காணிக்கையாக செலுத்தினார். முதலில் ஸ்ரீ வராகசுவாமி கோவிலில் தரிசனம் செய்து தீர்த்த பிரசாதம் பெற்ற பிறகு புனித பத்மாவதி கல்யாண கட்டாவில் தலைமுடியை காணிக்கையாக செலுத்தினார். தீ விபத்தில் இருந்து உயிர் தப்பிய மகனுக்காக பவன் கல்யாணின் மனைவி அன்னா லெஜினாவோ திருப்பதியில் தலைமுடியை காணிக்கையாக கொடுத்து தனது விரதத்தை பூர்த்தி செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.